ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருஷம் கர்னூலில் சாதுர்மாசிய விரதம் அனுஷ்டிச்சுருந்தார். அப்போது அவர் தரிசனம் பண்ணுறதுக்காக ஒருத்தர் தன்னோட நண்பரோட வந்திருந்தார். பேங்க்கில் வேலை பார்த்துட்டு இருந்த அவருக்கு உடல் நலத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தது. வேலை விஷயமா அடிக்கடி வேறு வேறு ஊருக்கு போயிட்டு வந்துட்டு இருந்ததுனால ஏதோ அலர்ஜி ஆயிடுத்து. உடம்புல தூசி பட்டாலோ இல்லை சில காய்கறிகளை சாப்பிட்டாலோ உடம்பு முழுக்க கொப்பளம் வந்து அரிக்க ஆரம்பிச்சிடும். எத்தனையோ வைத்தியம் பண்ணி பார்த்தும் பிரயோஜனமே இல்லை. பரமாச்சாரியால் மனசில் நினச்சிப்பார், கொஞ்சம் குறையும், ஆனால் அடுத்த தடவை வேறு ஏதாவது அலர்ஜி ஆகி திரும்பியும் வந்து வாட்டும். இப்படியே நடந்துட்டு இருந்தது. ஒரு சமயம் அவர் சொந்த ஊருக்கு வந்தப்போ அவரோட நண்பர் பெரியவா சாதுர்மாசிய விரதம் இருக்கிறத சொல்லி வா போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம்னு அழைச்சின்னு வந்திருந்தார். வந்த ரெண்டு பேரும் மடத்தில் இருந்த பாலு மாமா கிட்ட நாங்கள் வந்திருக்கிற விஷயத்த பெரியவா கிட்ட தெரிவித்து தரிசனம் கிடைக்கிறதுக்கு அனுமதி வாங்கி தரணும்னு கேட்டுண்டா. பாலு மாமாவும் பரமாச்சாரியா கிட்ட போய் விஷயத்த சொன்னார். கொஞ்ச நேரம் கழித்து வெளியில் வந்தார். பெரியவா அனுஷ்டானத்துக்கு நதிக்கரைக்கு போக போகிறா, உங்களையும் அங்கே வந்து ஸ்நானம் பண்ணிட்டு தரிசனத்துக்கு வர சொன்னார்னு அந்த பாலு மாமா சொன்னார். நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் ரெஸ்ட் ரூம்லேயே குளிச்சிட்டோம் வந்தவர் தயக்கமாக சொல்கிறார். அவரை தடுத்து, அதெல்லாம் தெரியாது, அங்கே வந்து குளிக்க சொல்லி உத்தரவாயிருக்கு கண்டிப்போட சொல்லிட்டார் பாலு மாமா. இதுக்கு நடுவில் அந்த பேங்க் ஆஃபீஸருக்கு ஏதோ தூசி பட்டு அலர்ஜி ஜாஸ்தியாகி உடம்பு பூரா கொப்பளம் வந்து அரிக்க ஆரம்பிச்சிடுத்து. இருந்தாலும் பெரியவா சொல்லிட்டா வேற வழி இல்லைன்னு நதிக்கரைக்கு போனா. அங்கே ஜலம் ரொம்ப குறைச்சலா வாய்க்கால் மாதிரி ஓடின்னு இருந்தது. பெரியவா ஆற்றுல இறங்கினார். நாமளும் கூடவே இறங்குறதா இல்லை பெரியவா ஸ்நானம் பண்ணினதுக்கு அப்புறம் நாம் குளிக்கிறதான்னு தயங்கிண்டே கரையில் நின்றுட்டு இருந்தா ரெண்டு பேரும். அதை பார்த்த பெரியவா பாலு மாமா கிட்ட என்னமோ சொன்னார். அவர் கரைக்கு வந்து பெரியவா உங்களை அதோ அங்கே இறங்கி ஸ்நானம் பண்ண சொன்னார்னு அலர்ஜியில் அவஸ்தைப்பட்டு இருந்தவர்கிட்ட சொன்னார். அவரும் அங்கே போய் ஆற்றுல இறங்கினார். தண்ணீர் மேலே பட்டதும் அவரோட உடம்பு எரிச்சல் இன்னும் ஜாஸ்தியாயிடுத்து. இருந்தாலும் பல்ல கடிச்சுண்டு தாங்கிண்டார். ஒரு முழுக்கு ரெண்டாவது முழுக்கு போட்டவர் சுள்ளுன்னு இருந்த தண்ணி ஜில்லுன்னு மாறினா மாதிரி உணர்ந்தார். அப்பதான் பொறி தட்டின மாதிரி ஒரு விஷயம் அவருக்கு புரிஞ்சுது. பெரியவா ஸ்நானம் பண்ணி அவர் மேலே பட்ட ஜலம்தான் அங்கேருந்து ஓடி வந்து தன் மேலேயும் பட்டுன்னு இருக்குன்னு புரிஞ்சுட்டார்.
குளிச்சுட்டு கரையேறினவர் உடம்புல இருந்த சிகப்பு தடிமனெல்லாம் எங்கேயோ தண்ணியில் கரைஞ்சி போயிடுத்தோங்கிற மாதிரி குறைஞ்சி போயிருந்தது. சரியா அந்த சமயத்தில் திரும்பியும் அங்கே வந்த பாலு மாமா, இது பெரியவா பூசிண்டு மிச்சம் இருக்கிற விபூதி, இதை நெத்திக்கிட்டுண்டு உடம்புலையும் பூசிக்க சொன்னார்னு சொல்லி விபூதியை கொடுத்தார். அப்படியே செஞ்சவருக்கு கொஞ்ச நஞ்சம் இருந்த அரிப்பும் சுத்தமாக போயிடுத்து. தனக்கு அலர்ஜி வந்ததுங்கிறதையே மறந்துட்டார். முகாமுக்கு திரும்பி பெரியவாளை தரிசனம் பண்ணினார். கொண்டு வந்திருந்த பழங்கள், அரிசி, பருப்பு, மளிகை சாமான்கள்னு எல்லாத்தையும் சாதுர்மாசிய பூஜைக்காக ஒப்படைச்சார். மறுபடியும் நண்பரோட சேர்ந்து பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு பிரசாதம் வாங்கிட்டு புறப்பட தயாரானவரை பார்த்து, என்ன வந்த காரியம் முடிஞ்சுதா, இனிமே பிரச்சனை வராதுன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணினார் மகா பெரியவா. அப்போதான் அவருக்கே உரைச்சுது, தன்னோட அலர்ஜியை பற்றி பரமாச்சாரியார்கிட்ட ஒன்றுமே சொல்லலை, ஆனால் தான் ஸ்நானம் பண்ணுற இடத்துலையே நம்மளையும் ஸ்நானம் பண்ண வச்சு தான் இட்டுண்ட விபூதி மிச்சத்தையும் கொடுத்து தன்னோட பலகாலத்து பிரச்சனையை பனியை பகலவன் விரட்டுறாப்போல சட்டுன்னு விரட்டி இருக்கார் மகா பெரியவா. அடுத்த நொடியே உடம்பெல்லாம் நடுங்க, கண்ணிலேருந்து ஜலம் பெருகி வழிய அப்படியே பெரியவாளோட பாத கமலத்தில் விழுந்து நமஸ்காரம் பண்ணினார். பெரியவா கருணையில் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதுன்னு தழுதழுப்பாக சொல்லிட்டு பிரசாதம் வாங்கிட்டு புறப்பட்டார். அதுக்கு அடுத்த தடவை மகா பெரியவாளை தரிசிக்க வந்தப்போ, எனக்கு இப்பெல்லாம் எந்த காலத்துலேயும் அலர்ஜி வரதே இல்லை பெரியவா, உங்களோட கிருபையில் பரிபூர்ணமாக குணமாயிடுத்து அப்படின்னார். மென்மையாக சிரித்த ஆச்சாரியா என்ன சொன்னார் தெரியுமா? நான் ஒன்றும் பண்ணலை, எல்லாம் அந்த சந்திரமௌலீஸ்வரரோட அனுகிரகம் அப்படின்னு சொன்னார். அவரோட பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி.